ஒரு டீச்சர் ஒரு பையனை பார்த்து நாய, பேய, தண்டம், முண்டம், விஷம் அப்படின்னு திட்டுறாங்க. அந்த பையன் ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வந்ததும் ஆபீஸ்ல இருந்து டென்ஷனா வந்திருந்த அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா அப்பா தண்டம்னா என்னப்பா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவங்க அப்பா, நம்ம வீட்டுக்கு சும்மா சும்மா வராங்களே விருந்தாளிங்க, அவங்க தான்ப்பா தண்டங்க அப்படின்னு சொல்றாரு. முண்டம்னா என்னப்பா? நான் உட்கார்ந்துருக்கனே சேர், இதுதான்ப்பா முண்டம்னு சொல்றாரு. அப்ப நாய்னா? இந்த வீட்டுக்கு உழைச்சு உழைச்சு ஓடா தேயிறனே நான் தாண்டா நாயி. அப்ப பேய்னா என்னப்பா? வேற யாரு, சந்தேகமே இல்லாம அது உங்க அம்மா தான். சரிப்பா, விஷம்னா என்னப்பா? உங்க அம்மா தினம் தினம் காஃபின்ற பேர்ல போட்டு குடுக்கறாளே ஒண்ணு, அதுதான்ப்பா விஷம் அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் இந்த பையன் மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கிறான். ஒரு நாள் இவன் வீட்டுல இருக்கும்போது அவங்க சொந்தக்காரங்க வராங்க. இந்த பையன் அவங்கள பார்த்து, வாங்க வாங்க தண்டங்களா, முண்டத்து மேல உட்காருங்க, பேய் குளிக்குது, நாய் வேலைக்கு போயிருக்கு, நான் போட்டு கொடுக்குற விஷத்தை கண்டிப்பா நீங்க குடிக்கணும் அப்படின்னு சொன்னா, இத கேட்டதும் எந்த சொந்தக்காரங்கங்க வீட்டுக்குள்ள வருவாங்க? அப்படியே திரும்பி போயிட்டாங்க. குழந்தைங்க கெட்ட வார்த்தை பேசலங்க, கேக்குற வார்த்தை தான் பேசுறாங்க.